புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃபே எப்ப பார்த்தாலும் ஒரு குழப்பத்திலேயே தான் இருக்கும். அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு ஸ்டேஜ்லயுமே பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நீங்க பாருங்க, ஒரு குடும்ப சிக்கல்லையே மாட்டிட்டு இருப்பாங்க. ஒண்ணு குடும்ப பொறுப்பை ஏத்துக்கணும், அப்பா அம்மாவுக்கு செய்யணும், கூட பிறந்தவங்களுக்கு செய்யணும். சரி, இந்த மாதிரியான சிக்கல் இல்லை, இதெல்லாம் இல்லை, நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னா யாராவது ஒருத்தருக்காக வாழ்க்கையில நம்ம வந்து போய் மாட்டிக்குவோம். அவங்களுக்காக உழைச்சு கொடுக்கறதோ இல்லை அவங்களுக்காக எப்ப பார்த்தாலும் வேலை செய்யறது. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இதுல எந்த ஒரு மானிட்டரி பெனிஃபிட்ஸும் உங்களுக்கெல்லாம் வரவே வராது. பெற்றவங்கள்ட்ட இருந்தும் வராது, கூட பிறந்தவங்கள்ட்ட இருந்தும் வராது, மற்றவங்களிடத்துல இருந்தும் வராது. ஆனாலும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் காற்று மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் சதா சஞ்சார யோகம் தான். அது இவங்களுக்காக வேலைங்கிறது இல்லை, மற்றவர்களுக்கான வேலைக்கு இவங்க அலைஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு பாக்கியம் அவர்களுக்கு. ஸோ இந்த தார தோஷத்திற்கு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திர தோஷ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து உங்களுக்கு ஆரம்ப கால தசா வந்து குரு பகவான் தான். அண்ட் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே சனி பகவான் வந்து கொஞ்சம் ஃபேவரபுளா இருப்பாரு. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யறதா இருந்தாலும் சனிக்கிழமை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லா அமையும். வியாழக்கிழமை உங்களுக்கு செட்டே ஆகாது. அதே மாதிரி நீங்க பரிகாரம் செய்யறதா இருந்தாலும் வியாழக்கிழமையில செய்யுங்க. வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு போய் விளக்கேத்துங்க. இது மிதுன ராசிக்கும் பொருந்தும், கடக ராசிக்கும் பொருந்தும். ஸோ குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில கோவிலுக்கு கொண்டக்கடலை தானமோ அல்லது இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை தான் வணங்கணும். அப்படி நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குறதாக இருந்தால் திட்டை அங்க போய் அந்த குரு பகவானை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி திரிலோக்கியில இருக்கக்கூடிய குரு பகவானும் ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு ஆலயத்திற்கும் அப்பப்போ நீங்க போயிட்டு வாங்க. அந்த குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தீரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.